Dinakaran வெளிநாடு தப்பி செல்லாமல் இருக்க பாதுகாப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளனர். இதனையடுத்து கடல் வழியாகவோ விமானம் மூலமாகவோ தினகரன் தப்பி செல்லாமல் இருக்க போலீஸ் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் சென்னை எழும்பூர் கோர்ட்டில் இன்று ஆஜராகிய தினகரன் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்ற தேர்தல் கமிஷன் அதிகாரிகளுக்கு பணம் கொடுக்க முயற்சித்ததை உறுதி செய்வதற்கான ஆதாரங்களை டெல்லி போலீசார் திரட்டி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட Sukesh சந்திரசேகர் அளித்த தகவலின் அடிப்படையில் விசாரணை தீவிரமடைந்து வருகிறது. தினகரன் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர் என்பதால் அவர் வெளிநாடு தப்பி செல்ல வாய்ப்புள்ளதாக டெல்லி போலீசார் கருதுகின்றனர். கைது நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டு வருவதால் வெளிநாடு தப்பி செல்ல தினகரன் திட்டமிட்டுள்ளதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் மூலம் டெல்லி போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனால் அவர் தப்பித்து செல்லாமல் இருக்க பாதுகாப்பை பலப்படுத்தும்படி அனைத்து விமான நிலையங்களுக்கும் டெல்லி போலீசார் நோட்டீஸ் அனுப்பி வைத்துள்ளனர். தினகரன் எந்த விமான நிலையத்திற்கு வந்தாலும் உடனடியாக தகவல் அனுப்பும்படி நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தினகரன் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்பதை உறுதி செய்யும் விதமாக சென்னை போலீசாரும் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை போலீசார் தங்களின் பணி இடங்களுக்கு திரும்புமாறு நேற்று இரவு பிறப்பித்த உத்தரவை சென்னை போலீஸ் கமிஷனர் ரத்து செய்துள்ளார். இன்று காலை வெளியிட்டுள்ள புதிய உத்தரவின்படி ஆயுதப்படை போலீசார் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தினகரன் இன்று நிச்சயமாக கைது செய்யப்படுவார் என கூறுகின்றனர் சென்னை வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.